வாழ்த்துரையை வாசித்தளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக உள்ளேன் ஐயா என்ற தொடரை தமிழக கல்விக்கூடங்களுக்கு அறிமுகம் செய்தவர், தமிழுக்காக சிறை சென்ற முதல் பேராசிரியர் இலக்குவனார் அவர்கள். அன்னாரின் மகன் உலகத்தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் மூலமாக திருக்குறள் பணிகளை தொடர்ந்து செய்து வருபவரும் ஆங்கில வழியில் தமிழின் மாண்புகளை மொழியாக்கம் செய்யும் பெரும் பணியை தொடர்ந்து செய்து வருபவருமான பேராசிரியர் முனைவர் மறைமலை இலக்குவனார் அவர்களின் வாழ்த்துரை இப்பொழுது நமக்காக.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த அருமை வாய்ந்த ஆய்வறிஞர் குழுவுக்கு தலைமை ஏற்று உலகத்தமிழ் ஆராய்ச்சி பேரவையை ஒருங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா ஆர் எஸ் அருளாளர் அவர்களே, கிட்டத்தட்ட ஒரு திங்களாக துடிப்பாக அங்கும் இங்கும் அலைந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலரையும் கண்டு மிகச் சிறப்பாக அமைத்திருக்கின்ற செயலாளர் தர்மன் ஞானசேகரன் அவர்களே, இங்கே மேடையிலே உட்கார்ந்திருக்கின்ற எதிரிலே அமர்ந்திருக்கின்ற பெருந்தாய்களே, காலம் கருதி இந்த சுருக்கமான முன்னுரையோடு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். இரண்டு அல்லது மூன்று மணித்துளிகள் தான் என்னுடைய உரை அமைந்திருக்கும். காரணம், கேட்பது எவ்வளவு தொல்லையானது என்பது எனக்கு தெரியும், பேசுவது எவ்வளவு தொல்லையானது என்பது உங்களுக்கு தெரியும். இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டில் அந்த பத்து நாள்களும் என்ன என்ன நடந்தன என்று கேட்டால் மிக விரிவாக என்னாலே மீட்டுருவாக்கம் செய்து சொல்ல முடியும். நான் அப்பொழுது இரண்டாம் முதுகலை மாணாக்கன், பகுதி நேர இதழாசிரியன், பார்வையாளர் என்கின்ற அந்த அனுமதி சீட்டை பெற்று பத்து நாள்களும் கலந்து கொண்டவன். முதல் நாளிலே இரண்டாம் உலக மாநாட்டிலே ரிங் ஃபிரியோசா, அப்படிதான் சொல்ல வேண்டும் அவருடைய பெயர், ரிங் ஃபிரியோசா, அந்த அந்த குறுந்தாடி அசைய அவர் படித்த முதல் கட்டுரை பல்லவர் காலத்திலே சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாக இருந்தது என்று அந்த கட்டுரை சொன்னது. நடப்பது உலகத்தமிழ் மாநாடு, கட்டுரை சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாக இருந்தது என்று உரைப்பது. எழுந்து முதலிலே கேள்வி கேட்டவர் செந்தமிழறிமா இலக்குவனார். அந்த கேள்வியை தமிழிலே தான் கேட்டார். ஐயா, அவர் பேசிய அந்த அந்த துணியை மென்மையாக, ஐயா சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாக இருந்தது என்று சொன்னீர்களே, எந்த காலத்திலே எந்த மன்னருடைய அரசவையிலே என்று சொல்ல முடியுமா? சான்றுகள் உளவா? இதுதான் இலக்குவனார் கேட்ட முதல் கேள்வி. இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டு ஆராய்ச்சி கருத்தரங்கில முதல் கேள்வி கேட்டவர் இலக்குவனார். அந்த முதல் கேள்வியும் தமிழை காக்கின்ற வகையிலே பிழையான கருத்து ஒரு உலகத்தமிழ் மாநாடு என்ற பெயரில் நுழைந்து விடக்கூடாது என்ற அந்த தாயுள்ளத்தோடு தமிழை காக்கின்ற தமிழின் தாய் என்றவரை சொல்வார் அவை. தாயுள்ளத்தோடு கேட்ட முதல் கேள்வி. அதில் தொடங்கி பத்து நாளும் நடந்த செய்திகளை யாராவது ஒருவேளை கேட்டால் எனக்கு எவ்வளவு ஆற்றலை கொடுக்கிறீர்கள் தெரியாது. என்னோட உடல்நலத்துக்கு ஏற்றவாறு நன்றாக என்னாலே சொல்ல முடியும், நினைவார்ந்து நினைவூர்ந்து சொல்ல முடியும். ஆனால் அதிலெல்லாம் முத்தாய்ப்பு வைத்ததை போல பத்தாம் நாள் ஜனவரி பத்து அந்த நூற்றாண்டு விழா மண்டபத்திலே அறிஞர் அண்ணா அவர்கள் அவர்கள் ஆற்றிய அந்த உரை, அதாவது அண்ணாவுடைய ஆங்கில உரை அப்பொழுதுதான் நான் கேட்கின்றேன். ஆக்சோனியன் ஸ்டைல் என்பார்களே, அந்த அளவுக்கு சம்மாந்த நிலையை அண்ணா பேசுகின்றார். இன்னும் என்னால் மீட்டுருவாக்கம் செய்ய முடியும். ஒரு உரையை கண்டுபிடித்து குரல் திருக்குறள் எக்ஸ்பிரஸ்ல போட்டிருக்கின்றேன். அவருடைய அந்த உரை, அந்த உரை கிடைத்த வரைக்கும் போட்டிருக்கின்றார்கள். முழுமையாக இல்லை என்பது எனக்கு தெரிகின்றது. என்னால் முதல்ல அப்படியெல்லாம் தொடங்கலை. அவர் சொல்றாரு, I have come with an empty hand, but a heart full of emotions and well wishes to you all, delegates from all over the world என்று தொடங்குவார். ஒரு வெறுங்கையோடு தான் வந்திருக்கின்றேன், யாருக்கும் ஒன்றும் கொடுக்கல பரிசு, வெறுங்கையோடு தான் வந்திருக்கின்றேன். ஆனால் என் இதயம் முழுவதும் உங்களுக்கு நல்லெண்ணமும் நல்லன்பும் வாழ்த்துக்களும் சுமந்து வந்திருக்கின்றேன் என்று அந்த பேச்சை தொடங்கினார். அண்ணா அவர்கள் உலகத்தமிழ் ஆராய்ச்சி பேரவை எப்படி அமைய வேண்டும், உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். உங்களுக்கு அந்த கான்டாக்ட் ஆல் என்று ஒரு இமெயில் இருக்கு, அதுக்கு கிடைச்சதா அனுப்பியிருக்கேன். இன்றைக்கு திருக்குறள் எக்ஸ்பிரஸ் திங்கள் இருமுறை நடத்தும், ஆங்கிலத்தில் நடத்துவது திருக்குறள் எக்ஸ்பிரஸ். இன்றைய திருக்குறள் எக்ஸ்பிரஸ் வந்து இந்த அறுபதாம் ஆண்டை சிறப்பிக்கின்ற வகையில சிறப்பு இதழாக கொண்டு வந்திருக்கின்றேன். முதல் பக்கத்துல அறுபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நிகழ்வு, டெல்லியில நடந்த நிகழ்வு. அடுத்தது அறிஞர் அண்ணா அவருடைய அந்த முத்தாய்ப்பான உரை. அதற்கு அடுத்தது என்னுடைய வேண்டுகோள், என்ன என்ன வேண்டும் என்று கேட்கிறீர்கள் கேட்டீர்களே, அதனுடைய பரிந்துரைகள். அதற்கடுத்து அறுபத்தி ஆறுல வந்திருக்கின்ற பேராளர்களை எல்லாம் தமிழ்நாடு வரவேற்றாரே, மிக சுருக்கமாக குரலை போல அந்த உரை, அந்த உரை இடம்பெற்றிருக்கின்றது. எல்லாருக்கும் நான் அனுப்பியிருக்கின்ற இணையத்தில் இணைய இதழ் அமைச்சர்களுக்காக மட்டும்தான் அனுப்பி கொடுத்தேன், இணைய இணைய இதழ். ஆக அது மீண்டும் நினைத்து பார்க்கும் பொழுது அன்றைக்கு இரண்டாம் உலக போர் நடந்த பொழுது நமக்கு ஏற்பட்ட எழுச்சி, தமிழ் உணர்ச்சி, அந்த மறுமலர்ச்சி, அதெல்லாம் என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே போயிற்று என்று தெரியவில்லை. ஒரே ஒரு கருத்தை சொல்லி விட வருகின்றேன். இந்த கருத்து அமைச்சர்கள் இருந்திருக்க வேண்டும், ஆனால் அமைச்சர்களுக்கு சென்று சேர வேண்டும். இன்றைய ஆட்சி மிகச் சிறப்பாக நடந்து வருகிறது, ஐயமே இல்லை. அவர்கள் ஒரு பத்தாண்டு காலம் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியிலே ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாலே கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் அதற்கு முட்டுக்கட்டை போடப்பட்டு விட்டன. ஆக அவற்றையெல்லாம் மீண்டும் முழுக வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த பத்தாண்டு காலம் தேங்கி நின்ற வளர்ச்சிக்கெல்லாம் மீண்டும் ஒரு உயிர் கொடுக்கின்ற வகையில பல செயல்களை செய்து வருகின்றார்கள். அது பல குழுக்கள் அதற்கு அமைத்திருக்கின்றார்கள். சட்டத்திற்கோ நீதிக்கோ சமூக மேம்பாட்டுக்கோ தனித்தனி சிறப்பு குழு. எதுக்கு அந்த குழு? பத்தாண்டு காலம் தேக்கம் அடைந்து விட்டோம். ஆகவே கலைஞர் நினைத்ததை மீண்டும் நாம் அந்த வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றுக்கும் குழு இருக்கு. ஆனா தமிழ் வளர்ச்சிக்கு குழு இல்லை. சமூக மேம்பாட்டுக்கு இருக்கு, நீதிக்கு இருக்கு, நிதிக்கு வந்து உலகத்திலெல்லாம் இருக்க நிதி எல்லாம் போட்டு குழு வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஐயா இருக்கார், தமிழ் ஐயா இருக்காரு, மாற்றுத்திறனாளிக்கு ஒரு குழு இருக்கு. எல்லாவற்றுக்கும் குழு இருக்கிறது, தமிழ் வளர்ச்சிக்கு குழு இல்லை. அதனால என்ன தீமைன்னு நினைக்கிறீங்களா? அந்த பத்தாண்டு காலத்துல ஏற்பட்ட தீமையை நம்ம இன்னும் சரி செய்யவில்லை. எப்படி சரி செய்யல? உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு அதிகாரியினால இயக்கப்படுகின்றது. ஒரு அதிகாரி தான் இயக்குகிறது. அதிகாரிகளை குறை சொல்லலை, ஆனா அதிகாரிகள் நிர்வாகத்தில் இருக்கலாம். உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு ஒரு தமிழறிஞர் கிடைக்கவில்லையா? கிடைக்கவில்லையா? ஆக உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இன்றைக்கு இருக்கிற நிலையை பார்த்தால் தனிநாயகர்கள் பத்து முறை மாரடைப்பு வந்து இறந்திருப்பார். தான் சொல்வது உண்மையா இல்லையா? பிரபுதாஸ் அவர்களே, உலக ஒத்துக்கொள்கிறீர்களா? அவ்வளவு மோசமாக இருக்கிறது. அதே போல எல்லா தமிழ் அமைப்புகளும் நலிந்திருக்கின்றன. தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அவ்வளவு பேரும் முறைகேடாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. எண்பத்தைந்து பேர் அந்த முறைகேடாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்ற அந்த தீர்ப்பு வந்து அதை நடைமுறைப்படுத்த முடியவில்லை. ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையில் இருக்க ஊழல் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இப்படி தமிழ் அமைப்புகள் எல்லாமே சீர்கேடு அடைந்து நலிந்திருக்கும் பொழுது நாம் மகிழ்வாக எந்த ஒரு தமிழ் விழாவையும் நடத்த முடியாது. உடனடியாக மாற்ற வேண்டும். மாற்றுவதற்கு என்ன செய்யணும்? எல்லாவற்றையும் நீங்கள் நலிந்திருக்கிறது குழு போட்டீர்களே, தமிழுக்கு அந்த குழுவை அமைக்க வேண்டும். தமிழுக்கு குழு அமைக்காவிட்டால் கூட பரவாயில்லை, தமிழ் வளர்ச்சி பண்பாட்டுத்துறை முதலமைச்சருடைய ஆளுகைக்கு வர வேண்டும். அந்த துறை முதலமைச்சராலே நிர்வகிக்கப்படும். அப்பொழுதுதான் தெரியும் நேரடியாக முதலமைச்சருக்கு. ஆக இந்த ஒன்றை செய்தால் போதும். ஒரே கருத்து தான், தமிழ் இன்றைக்கு நலிந்திருக்கின்றது, தமிழ் வளர்ச்சி சீர்கேடு அடைந்திருக்கின்றது, தமிழ் நிறுவனங்கள் நோயுற்றிருக்கின்றன. மிகுந்த வேதனையோடு சொல்கின்றேன், மிகுந்த வேதனையோடு சொல்கிறேன். ஒருவேளை நான் எனக்கு இதய நோய் என்றெல்லாம் சொல்கின்றார்கள், எந்த இதய நோயும் இல்லை. தமிழ் சீர்மை அடைந்தால் நாங்கள் தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அன்பர்கள் நலமடைவார்கள் என்று கூறி, அந்த தமிழ்த்தாய் நலமடைவாள் என்று கூறி, தமிழ்த்தாய் நலமடைவதற்கு தமிழக அரசே தமிழ் நிறுவனங்களை சீரமை, தமிழுக்கு நேர்ந்துள்ள கேட்டுக்களை கேட்டுக்கணித்தும் மீட்டமை என்று தமிழக அரசை வலியுறுத்தி இந்த அவையின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய தந்தையாருடைய சார்பாகவும் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள்.